பெருங்களத்தூர் அருகே கவனக்குறைவாக தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது விரைவு ரயில் மோதி பெண் வழக்கறிஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் ரயில் நிலையம் அருகே இன்று காலை பெண் ஒருவர் பலத்த காயங்களுடன் சடலமாக இருப்பதாக தாம்பரம் இருப்புப்பாதை போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அவரின் கைப்பையை சோதனை செய்தபோது கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் அமுதவல்லி என்பதும் காதில் ஹெட்போன் இருந்ததால் கவனக்குறைவாக தண்டவாளத்தை கடந்து செல்ல முயன்றபோது அவ்வழியாக வந்த விரைவு ரயில் மோதி உயிரிழந்துள்ளது தெரியவந்துள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.